வணக்கம், வாழ்க வளமுடன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைகம் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வழக்கமாக நம்ம பார்க்கக்கூடிய திருப்பாவை பதினெட்டாம் பாசுரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்முடைய அந்த திருச்செந்தூர் பயணம், அதை பற்றி சில குறிப்பு, அதுக்கப்புறம் வாஸ்து சம்பந்தமான தகவல், இதுதான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வழக்கமாக பார்க்கக்கூடிய திருப்பாவை பதினெட்டாவது பாசுரம், உந்து மதக்களிற்றன் ஓடாத தோல்வழியன், இந்த பாசுரம் தான் பார்க்க போகிறோம். இது என்னுடைய மகன் வாய்ஸில் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம்.
வணக்கம். ஸ்ரீமத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாய நித்தியமங்கலம். ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவை பதினெட்டாம் பாசுரம். உந்து மதற்களித்தன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய், கந்தம் கமழும் குழலி கடைத்திரவாய், வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான், வந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்திரவாய் மகிழ்ந்தேலோரம்பாவாய். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா என்று வாடி வாடும் இவ்வாடுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். வணக்கம்.
எல்லாரும் பாசுரம் கேட்டிருப்பீங்க. ஒரு அற்புதமான பாசுரம் சொல்லலாம். எப்படின்னா, அதாவது ஒரு வேலையை நம்ம வந்து யார் மூலயமா அதை வந்து சக்ஸஸ் ஆக்க முடியும் அப்படின்றத ஆண்டாள் வந்து அழகாக சொல்லியிருக்காங்க. ஒரு வீட்டில் குழந்தை இருக்கும். குழந்தை வந்து டைரெக்டாக அப்பா கிட்ட போயிட்டு, அப்பா எனக்கு இது வேணும் அப்படின்னு கேட்டாக்கா, அந்த அப்பா வந்து என்ன பண்ணுவார், உனக்கு எதுக்கு இப்போ இதெல்லாம் தேவையில்லை, அப்புறமா பார்த்துக்கலாம் போ அப்படின்னு சொல்லி குழந்தைய வந்து அனுப்பி விட்ருவார். குழந்தைக்கு அந்த வேலை முடியாது, அது கேட்ட பொருள் கிடைக்காது. இதே குழந்தை மறுபடியும் அம்மா கிட்ட போயிட்டு, அம்மா எனக்கு இது வேணும் அப்படின்னு கேட்ட உடனே அம்மா என்ன பண்ணுவாங்க, கொஞ்ச நேரத்தில் அப்பா கிட்ட பேசி அதை வாங்கி கொடுத்துருவாங்க. இந்த கான்செப்ட் தான் வந்து இந்த பாசுரத்தில் ஆண்டாள் சொல்கிறா. அதாவது கண்ணனை எழுப்புறதுக்காக அவங்க அப்பா நந்தகோபாலனை எழுப்புறாங்க, அதுக்கப்புறம் அவங்க அம்மா யசோதை எழுப்புறாங்க, அவங்க அண்ணன் பலராமனை எழுப்பி உங்கள் தம்பியை எழுப்புங்கன்னு சொல்கிறாங்க. யாரும் எழுப்பல. அதுக்கப்புறம் கடைசியாக வந்து கண்ணனுடைய மனைவி நப்பின்னை, அந்த அம்மா வந்து எழுப்புறாங்க. நீங்கள் எழுப்புங்க உங்களுடைய மணாளனை, உங்கள் கணவனை எழுப்புங்க, கண்ணனை எழுப்புங்க, நாங்கள் கண்ணனை பற்றி புகழ்ந்து பாடணும், அவர்கிட்ட நாங்கள் வந்து பறை வாங்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி கடைசி ஆயுதமாக வந்து அவங்க மனைவியை சொல்லி அவங்க கண்ணனை எழுப்ப சொல்கிறாங்க. அப்போ ஒரு வேலை சீக்கிரமாக முடியணும் அப்படின்னா அது எப்படி முடியும் அப்படின்றத இந்த இந்த பாசுரத்தில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. நீங்கள் போய் அம்மாவை பாருங்கள், அப்பா கிட்ட அந்த வேலையை அவங்க ஈஸியாக முடிச்சு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி. அதனால தான் பெருமாள் கோவிலில் போனீங்கன்னா முதல்ல தாயாரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் பெருமாளை பார்க்கணுன்ற ஒரு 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 வரைமுறையை அவங்க வந்து கடைப்பிடிக்கிறாங்க பெருமாள் கோவில் எல்லா எல்லாருமே. ஸோ அதுதான் வந்து இந்த பாசுரத்தில் ஆண்டாள் சொல்லியிருக்கா, உந்து மத களிட்டன் ஓடாத தோல்வலியன். ஒரு அருமையான பாசுரம் இது. எல்லாரும் படித்து பாருங்கள், டெய்லி படிங்க. நிச்சயமாக உங்களுடைய வேலை எப்படி ஈஸியாக முடிக்கலான்றது உங்களுக்கே அந்த ஆண்டாள் வந்து அறிவுறுத்தி அந்த வேலையை வந்து சக்ஸஸ் பண்ணி கொடுப்பாங்க. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, திருச்செந்தூர் மழையில் பயணம் மகிழ்ச்சியான தருணம். திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு இப்போது குடமுழுக்கு நடந்தது. ஸோ அந்த குடமுழுக்கு அன்னைக்கு நம்மளால் போக முடியல. அதனால் இந்த முப்பது நாள் அந்த மண்டல பூஜை முடிகிறதுக்குள்ளே போகலாம், போய் பார்த்துட்டு வந்தோம்னா அந்த கும்பாபிஷேகத்துக்கு போன பலன் நமக்கு நிச்சயமாக உண்டு. அப்படி தான் நம்முடைய முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் இருபத்தோராந்தேதி சாயந்தரம் ஆறு மணிக்கு ஒரு ப்ரோக்ராம் போகலான்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணி நம்ம நண்பர்கள் மத்தியில் பேசும்போது ஒரு பதினாறு நண்பர்கள் வந்தாங்க. எல்லோரும் வந்து அந்த இருபத்தோராந்தேதி சாயந்தரம் ஆறு மணிக்கு கிளம்பலாம் அப்படின்னு முடிவு பண்ணி கிளம்பி கொண்டு இருக்கும் பொழுது சரியான மழை ஆரம்பிச்சிருச்சு. ஆறு மணிக்கெலாம் நல்ல மழை. வந்த மக்கள் எல்லாருமே பாதி வழியில் நிற்கிறாங்க. திருவண்ணாமலை நெருங்க முடியல, அவ்வளோ மழை பெய்யுது, வந்தால் நனைஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் சில நண்பர்கள்லாம் வந்து அவங்க வந்த டூ வீலர்லாம் விட்டுட்டு ஒரு ஆட்டோ பிடிச்சின்னு வந்துடுறாங்க. இன்னும் சில நண்பர்கள்லாம் கார் எடுத்துன்னு வந்து அந்த பாயிண்டில் நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆறரை மணி ஆயிடுச்சு. மழை பெஞ்சதுனால எல்லாரையும் பிக்கப் பண்ணிக்கிட்டு ஏழு மணிக்கு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிளம்புறோம். திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஏழு மணிக்கு கிளம்பியாச்சு. நல்ல மழை. அதாவது என்ன சொல்லலாம்னா, மழையில் பயணம் மகிழ்ச்சியான தருணம். இதை வந்து இதுக்கு தலைப்பாக கூட நம்ம வச்சுக்கலாம். ஒரு அற்புதமான ஒரு ஸ்டார்டிங்கு. அதை எந்த ஒரு வேலையுமே இயற்கை அங்கீகரிக்கணும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்பொழுது அந்த பஞ்சபூதங்களில் அந்த வருண பகவான் வந்து எங்களை வந்து ஒரு அங்கீகரித்து உங்கள் நீங்கள் போகிற பயணம் வந்து வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லி வாழ்த்தி அனுப்புனதாக தான் நாங்கள் அதை எடுத்துக்கிறோம். ஸோ ஒரு அருமையான பயணம். நைட்டெல்லாம் ரெண்டு டிரைவர் வந்தாங்க. ஏன்னா அந்த டிரைவர் வந்து அந்த வண்டி ஓனரே தான் டிரைவராக வருவார் எப்போவுமே. அவர் தொடர்ந்து வண்டி புக்கிங்கில் இருந்ததுனால ட்ராவல் பண்ணிக்கினே இருக்கிறதுனால என்னால் கொஞ்சம் ஓட்ட முடியாது நைட்டு, ஃபுல் நைட்டு. அதனால் நான் இன்னொரு தம்பியை கூட்டின்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னார். ஓகே, வெல் அண்ட் குட் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி அவங்க வண்டி ஓட்டிக்கிட்டாங்க.
காலையில் ஒரு நாலு மணிக்கு நாலே முக்காவுக்கு திருச்செந்தூரில் ரீச் ஆயாச்சு. போகும்போதே அங்கே நண்பர்கிட்ட சொல்லி ஒரு அருமையான லாட்ஜில் ஒரு மூணு ரூம் புக் பண்ணியாச்சு. புக் பண்ணிவிட்டு எல்லோரும் போய் திங்ஸை வச்சுட்டு கடலில் போய் குளிச்சுட்டு அருமையான குளியல் கடலில். என்ன ஒரு நிகழ்வுன்னா, வழக்கமாக நாங்கள் போய் கடலில் குளிக்கும்போது தண்ணி மேலேயே இருக்கும். அன்னைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு அடிக்கு மேலே தண்ணி உள்ளார போயிடுச்சு, கடல் உள்வாங்கி இருந்தது. அப்போ அங்கே இருக்கிறவங்ககிட்ட விசாரிக்கும் போது அமாவாசை டைமில் இருந்து கடல் உள்வாங்கிடும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நூறு அடிக்கு மேலே உள்ளே போய் தான் நாங்கள் குளித்தோம். நிறைய பாறைகள்லாம் இருந்தது, அது மேலே நடந்து போய் தான் உள்ளார குளிச்சுட்டு வந்தோம். குளிச்சுட்டு வந்துட்டு ஒரு ஏழு மணிக்கு சுவாமி பார்க்கறதுக்கு கிளம்பியாச்சு. போயிட்டு ஒரு நூறுரூபா கியூவில் தான் போனோம். டிக்கெட் வாங்கிட்டு மூணு மணி நேரம் தரிசனம். பத்தே முக்காவுக்கு சாமியை பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோம். ஒரு அருமையான தரிசனம். வெளியில் வந்த உடனே மக்கள் எல்லாருக்கும் காலையில் சாப்பிடல, சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னாங்க. எங்கே சாப்பிட்லான்னு பார்க்கும்போது முருகரை சாப்பாடு போடுறாரு, அன்னதானம் போடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அன்னதான கூடத்துக்கு போனோம். போயிட்டு ஒரு கால் மணி நேரம் கியூவில் நின்று இருப்போம். ஒரு கால் மணி நேரம் பொறுத்து ஒரு அருமையான ஒரு சாப்பாடு, ஒரு மிகப்பெரிய ஹால், ஒரு ஆறுநூறு பேருக்கு த ஒரு பந்தியில் சாப்பிட்ற அளவுக்கு ஒரு பெரிய ஹாலு, அருமையான சாப்பாடு, நல்ல வாழை இலை போட்டு சாதம், ரெண்டு பொரியல், சாம்பார், பாயாசம், மோர், ரசம், ஒரு அருமையான சாப்பாடு. நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு அப்படியே வெளியில் வந்து கடலை பார்க்கலான்னு பார்க்கும்போது வழக்கமாக தண்ணி எங்கே இருக்குமோ அங்கே வந்துடுச்சு. தண்ணி காலையில் வந்துட்டுருக்கு. நாங்கள் பார்க்கும்போதெல்லாம் ஒரு பன்னெண்டரை மணி இருக்கும். வழக்கமாக இருக்கிற தண்ணி வந்துடுச்சு. நூறு அடி உள்வாங்கின தண்ணிலாம் எங்கே போச்சுன்னே தெரியல, மறுபடியும் ரொம்பி வந்துடுச்சு தண்ணி. அது இந்த ரொம்ப நேரத்தில் நாங்கள் பார்க்க முடியல. ஒரு ஒரு அதிசயம், அது அற்புதம்னு கூட சொல்லலாம். அது அப்படி பார்க்கும்போது ரொம்ப ஒரு நார்மலான தண்ணி அந்த கரைக்கு வந்துடுச்சு. அதுக்கப்புறம் மூவர் சமாதிலாம் போயிட்டு நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு மறுபடியும் ரூமுக்கு வந்து ரீஃப்ரெஷ் பண்ணி ஒரு மணிக்கெலாம் ரூம்லேருந்து கிளம்பியாச்சு. எல்லோரும் ஒரு ஒரு மணிக்கு கிளம்பிட்டோம். கிளம்பி அப்படியே அழகாக வந்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் திருச்செந்தூர் தாண்டின உடனே எல்லோரும் ஒரு காஃபி டீ எதனா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காஃபி ஷாப்பில் வண்டி நிறுத்த சொல்லி எல்லோரும் ஒரு அருமையான காஃபி, ரொம்ப சூப்பராக இருந்தது. காஃபி சாப்பிட்டுட்டு அங்கேயே அது ஸ்நாக்ஸ் கடையாகவும் இருந்தது. நம்முடைய நண்பர்கள் எல்லோரும் அந்த ஸ்நாக்ஸ்லாம் கொஞ்சம் அவங்க வீட்டுக்கு பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அங்கே ரெண்டு மணி ஆயிடுச்சு. அங்கேருந்து கிளம்பும்போது அங்கேருந்து நேராக திருப்பரங்குன்றம் வந்தோம். திருப்பரங்குன்றத்தில் வந்து அங்கே வரும்போதெல்லாம் அஞ்சு மணி நேராக எல்லோரும் இறங்கி சுவாமி பார்க்கறதுக்கு உள்ளார போனோம். அங்கே போனால் இது சின்ன கோவில் தானே, ஃப்ரீ டிக்கெட்லேயே போயிடலான்னு போகும்போது ரெண்டு மணி நேரம் முருகர் நிற்க வச்சிட்டார்.
ரெண்டு மணி நேரம். அதாவது அந்த அந்த கியூ பார்த்தீங்கன்னா அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் திருப்பரங்குன்றத்தில். அது ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. மக்களை வந்து காக்க வைக்கணும், பணத்தை பிடுங்கணும் அப்படின்ற எண்ணத்தில் தான் மக்களை அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன் நான். மேலே ஏற்றி கீழே இறக்கி வெளியில் அனுப்பி உள்ளே வந்து மறுபடியும் மேலே ஏற்றி கீழே இறக்கி, அதாவது ஏன் கோயிலுக்கு வந்தோம் அப்படின்ற ஒரு நிலைமையை அங்கே உருவாக்குறாங்க திருப்பரங்குன்றத்தில் அந்த கோவிலோட நிர்வாகம். ரெண்டு மணி நேரம், அஞ்சு மணிக்கு வந்தோம், ஆறு ஏழு மணிக்கு சுவாமியை பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோம். ஒரு ஒரு நல்ல தரிசனம் பண்ணியாச்சு ரெண்டு கோவில்லையுமே. திரு திருச்செந்தூரில் அற்புதமான தரிசனம். அது இது வரைக்கும் வந்து பார்க்காத தரிசனம் இந்த இந்த முறை வந்து முருகர் கொடுத்தாரு. ஒரு அற்புதமான தரிசனம். நாங்கள் போய் எங்கள் சாமியை பார்க்கலான்னு கிட்ட போகும்போது அந்த எல்லாரையும் வந்து தள்ளிக்கிட்டே இருப்பாங்க. எங்களை எதுவுமே பண்ணல அவங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு அரை நிமிடம் நல்லா முருகரை நின்று சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்களாக தான் வந்தோம். ஒரு அற்புதமான ஒரு இந்த முறை தரிசனம். ரெண்டு கோவில்லையும் பண்ணியாச்சு. ஏன்னா முதல் படை வீடு, இரண்டாம் படை வீடு, ரெண்டு படை வீடுமே கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. அந்த நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளார வந்து நம்ம போயிட்டு அந்த முருகனை நம்ம சேவிக்கும் போது கும்பாபிஷேகத்துக்கு போனால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்ற காரணத்தினால போய் தரிசனம் பண்ணிட்டோம். ஒரு அற்புதமான ஒரு தரிசனம். ரொம்ப ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருந்தது. அதுக்கப்புறம் ரெண்டு மணிக்கு வண்டி எடுத்தோங்க. அஞ்சு மணி, ஆறு மணி, ஏழு மணி ஆயிடுச்சு. இவ்வளோ நேரம் வந்துட்டோம். ஒரு காஃபி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கூப்பிட்டாங்க. பாதி பேர் முதல்ல சாமி பார்த்துட்டு வெளியில் வந்தவங்க நாங்கள் காஃபி குடிச்சிட்டோம் அப்படின்னாங்க. கொஞ்சம் தாய்மார்கள்லாம் வந்தாங்க. அவங்க வந்து கொஞ்சம் கஷ்டப்படுவாங்களே, அங்கே வந்து பே டாய்லெட்லாம் எதுவுமே இல்லை, எங்களுக்கு தெரியல அங்கே எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஒரு பக்கத்துலேயே கோவில் பக்கத்துலேயே ஒரு காஃபி ஷாப், அது ஹோட்டலாகவும் இருந்தது. அங்கே போயிட்டு காஃபி சாப்பிட்டுட்டு நீங்கள் ரெஸ்ட் ரூம் போகிறவங்களாம் போயிட்டு வாங்க, போயிட்டு ரீஃப்ரெஷ் பண்ணி வந்துடுங்க அப்படின்னு சொல்லி அந்த தாய்மார்கள்லாம் போனாங்க. போயிட்டு அவங்க ரெடி ஆகிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் திருப்பரங்குன்றத்துலேருந்து எட்டு மணிக்கு எல்லோரும் கிளம்பிட்டோம். கிளம்பி அந்த மதுரையை தாண்டி பைபாஸில் வந்து ஒரு ஆரியாஸ் ஹோட்டல், ஒரு நல்ல சாப்பாடு. என்ன அந்த சட்னி சாம்பார் எல்லாமே கொஞ்சம் காரமாக இருந்தது, மற்றபடி டேஸ்ட்டாக இருந்தது. சாப்பிட்டுட்டு அங்கேருந்து ஒரு பத்து மணிக்கு அங்கேருந்து வண்டி எடுத்திருப்போம். விடியற் காலை மூன்று மணிக்கெலாம் நம்ம திருவண்ணாமலையை ரீச் பண்ணிட்டோம். அதாவது கிளம்பும் போதும் மழை, நம்ம திருவண்ணாமலை எல்லையை தொடும்போதும் மழை வரும்போதும் ஒரு அற்புதமான ஒரு அனுபவமாக இருந்தது இந்த முறை வந்து.
முருகருடைய அருள் பரிபூரணமாக எங்களுக்கு கிடைச்சதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த மழை வந்து எங்களுக்கு அந்த ஒரு அறிகுறியை கொடுத்தது. கிளம்பும்போதும் மழை, வந்து சேரும்போதும் மழை. ஒரு மக்கள் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். வழக்கமாக என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அந்த வண்டிக்கு மட்டும் பணம் வாங்கிட்டு எல்லாரும் நீங்கள் சாப்பிட்றதெல்லாம் தனியாக நீங்கள் பே பண்ணிக்கங்க, ரூம் ரெண்ட்டு நீங்கள் பே பண்ணிக்கங்க, கோவில் தரிசனம் நீங்கள் பே பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி தனித்தனி தான் பண்ணுவோம். ஆனால் இந்த முறை என்ன பண்ணோம் அப்படின்னா, கோவில் டிக்கெட் மட்டும் நீங்கள் வாங்கிக்கங்கன்னு சொல்லிட்டு சாப்பாடு, டீ, காஃபி, அந்த ரூம் தங்குறதுக்கு எல்லாமே வந்து அந்த ஒரு அமௌண்ட்டு வாங்கினோம் இல்லையா, அந்த அமௌண்ட்லேயே எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணியாச்சு. மக்களுக்கு வந்து நம்ம செலவே பண்ண வைக்கல. ஸோ அந்த வகையில் இது ஒரு அற்புதமான ஒரு பயண அனுபவமாக இருந்தது, பயணமாகவும் இருந்தது. ஸோ நிறைய நண்பர்கள் வந்து நான் யாரையுமே வந்து கூப்பிட மாட்டேன், நான் திருச்செந்தூர் போக போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு என்னுடைய ஸ்டேட்டஸில் வைப்பேன். நான் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வைக்கும்போது பார்த்துட்டு நான் வரேன் நான் வரேன்னு சொல்லுவாங்க. அப்படி சொன்ன நண்பர்களே வந்து பின்வாங்கிட்டாங்க. ஒரு நாலு அஞ்சு ஆறு பேர் வந்து பேக் அடிச்சிட்டாங்க. காரணம் என்னென்னா, நாங்கள் குடும்பத்தோடு போகிறோமே, நாங்கள் காரில் போகிறோம் அப்படின்னாங்க. ஸோ காரில் போகிறவங்க தாராளமாக போயிருக்கலாம், அதுக்கு என்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை. என்கிட்ட சொன்னதுக்கப்புறம் அமௌண்ட்டு எவ்வளோன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ஒரு ஆளுக்கு அப்படின்னோம். அப்போது நாலு பேர் வரோம், நாங்கள் ஆறு பேர் வரோம், நாங்கள் காரில் போயிடுறோம் அப்படின்னாங்க. வெல் அண்ட் குட், நீங்கள் போயிட்டு வாங்க, சந்தோஷம். எப்படி போனாலும் நீங்கள் முருகரை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த முருகருடைய அருள் கிடைக்க போகுது. ஆனால் என்ன ஒரு பியூட்டி அப்படின்னா, நீங்கள் காரில் போனீங்கன்னா இந்த செ இவ்வளோ இதை விட அதிகமாக தான் செலவாயிருக்கும். ஆனால் இதில் வந்து அப்படி இல்லை. நீங்கள் கொடுத்த அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாயில் எல்லாருக்கும் நல்ல சாப்பாடு, ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் ரூம், ரூமில் போய் படுத்தமா படுக்கலையான்றதுலாம் பிரச்சனை கிடையாது. தங்குறதுக்கு, பாத்ரூம் டாய்லெட் யூசேஜுக்கு, குளிக்கிறதுக்கு எல்லாம் அற்புதமான ரூம். நான் இது வரைக்கும் வந்து நிறைய முறை போயிருக்கேன், நிறைய எல்லா முறையும் நான் வந்து ரூம் எடுத்திருக்கேன். காட்டேஜில், கோவில் காட்டேஜில் புக் பண்ணியிருக்கேன். எல்லாமே தண்ணி வந்து கடல் தண்ணியாக தான் இருந்தது, உப்பு தண்ணியாக தான் இருந்தது. ஆனால் இந்த முறை நாங்கள் போய் தங்கின லாட்ஜில் உப்பு தண்ணி கிடையாது, நல்ல தண்ணியாக இருந்தது. நான் அந்த ஹோட் அந்த லாட்ஜ் நிர்வாகத்துக்கிட்ட சொல்லிகிட்டே வந்தேன், ரொம்ப அற்புதமான சர்வீஸ் பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நன்றி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்தாச்சு. ஸோ காரில் போனாங்களா இல்லையா அப்படின்றது கேள்விக்குறி. மக்கள் போயிருக்க மாட்டாங்கன்றது என்னுடைய நம்பிக்கை. ஏன்னா வந்து முருகர் வந்து ஒரு ஒரு விளையாட்டு விளையாடி தான் விடுவார் அவங்களுக்கெல்லாம். ஏன்னா வந்து பணத்தை பார்க்குறவங்க பயணத்தை பார்க்க மாட்டாங்கன்றது என்னுடைய அனுபவம் அது. ஸோ அந்த வகையில் இந்த முறை வந்து ரொம்ப அற்புதமான நண்பர்கள் வந்து நல்லா கோஆப்ரேட் பண்ணி ஒரு இது வரைக்கும் நம்ம போன பயணத்திலே ஒரு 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 மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்தது, மன மகிழ்ச்சியை கொடுத்த பயணம்னா இந்த பயணத்தை சொல்லலாம். அதுக்கு திருச்செந்தூர் முருகருக்கும் திருப்பரங்குன்றம் முருகருக்கும் என் மனமார்ந்த நன்றி. வந்த நண்பர்கள் அனைவருக்குமே என் மனமார்ந்த நன்றி. அடுத்து என்னென்னா, வாஸ்துல இன்னைக்கு பார்க்கும்போது நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டிசம் உள்ள குழந்தைகள் பிறக்குது. அதாவது மன வளர்ச்சி இல்லாத குழந்தை, அதாவது கண் பார்வை இல்லாத, காது கேட்காத குழந்தைகள், வாய் பேச முடியாத குழந்தைகள், இந்த மாதிரி நிறைய குழந்தைகள் நம்ம பார்க்குறோம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அவங்க இருக்கிற வீடு நல்ல வீடாக தான் இருக்குது. அப்போ எப்படி இந்த வீட்டில் வந்து ஒரு குறைபாடு உள்ள ஒரு தலைமுறை உருவாகுது அப்படின்னு அதை டீப்பாக ஆராய்ச்சி பண்ணும்போது அவங்களுடைய பூர்வீக வீடு அது குறைபாடு உள்ள வீடாக இருக்குது. என்னதான் இவங்க வந்து பூர்வீக வீட்டில் இல்லைனாலும், இப்போ புது வீட்டில் இருந்தாலும் அந்த பூர்வீக வீடு அப்படியே இருக்கும்போது அந்த குறைபாடு உள்ள குழந்தைகள் இந்த வீட்டில் பிறக்குது. ஸோ அப்போ யாருக்கெல்லாம் இந்த மாதிரியான ஒரு ப்ராப்ளம் இருக்கோ, நீங்கள்லாம் அந்த பூர்வீக வீட்டை சரி பண்ணிங்கன்னா அடுத்த ஜென்ரேஷன் வந்து பாதிக்காமல் இருக்கும். நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் நல்லா தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருமே அந்த அடுத்த ஜென்ரேஷன் வந்து பாதிக்குது. இப்போ இதுக்கு காரணம் வந்து வாஸ்து குறைபாடுன்னா நிச்சயமாக வாஸ்து குறைபாடு தான். நீங்கள் அந்த பூர்வீக வீட்டையும் சேர்த்து பாருங்கள். அது தவறாக இருக்கும்போது நிச்சயமான தவறான சந்ததி தான் பிறக்குது. அப்போ அந்த பூர்வீக வீடு தவறாக இருந்ததுன்னா அதை இப்பொழுதே வந்து அதை இடித்து உடச்சி இல்லை விற்றுட்டு சரி பண்ணுங்கள். அடுத்த தலைமுறை வந்து நல்ல தலைமுறையாக உங்களுக்கு பிறக்கும். இந்த அற்புதமான தகவலை கொடுக்க உதவி இந்த பிரபஞ்சத்திற்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் ஆண்டாளனுடைய பத்தொன்பதாவது பாசுரத்துடன் ஒரு நல்ல வாஸ்து தகவலோடு சந்திக்கின்றேன். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூர் செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன், எல்லாம் செயல்கூடும்.